Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் September பதினைந்து. நாள்தோறும் இயேசுவின் பாதம் அமர்ந்து அவர் குரல் கேட்க வேண்டும். ஒருவருடைய பாதத்தருகே அமர்வது தாழ்மையை சித்தரிப்பதாய் இருக்கிறது. மரியாள் ஒரு நாற்காலியில் இயேசுவுக்கு சமமாய் உட்காராமல் ஓர் தாழ்ந்த ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தார். பெருமை கொண்ட ஒரு மனிதனிடம் தேவன் ஒருபோதும் பேசுவது இல்லை. ஆனால் தனக்கு முன்பாக ஒரு பாலகனைப் போல் தாழ்மை கொண்டிருக்கும் ஆத்மாவிடம் பேசுவதற்கே எப்போதும் ஆயத்தமுள்ளவராகவே இருக்கிறார். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். அமர்ந்திருக்க கற்றுக்கொண்டவர்கள் அடங்கியும் இருப்பார்கள். இதுவே தன் எஜமானுக்கு முன்பாக ஒரு சீசன் கொண்டிருக்கும் மனநிலை ஆகும். நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதன் மூலமாகவே அடங்கியிருக்கும் சுவாபம் வெளிப்படுகிறது. நம்முடைய ஆர்வத்தை பூர்த்தி செய்வதற்கோ அல்லது சில அறிவுபூர்வமான தகவல்களை நமக்கு தருவதற்கோ தேவன் தன் வார்த்தையின் மூலமாய் நம்மிடத்தில் பேசுவது இல்லை. நாம் கீழ்ப்படிய வேண்டுமென்றே நம்மோடு அவர் பேசுகின்றார். நமக்கு தேவனுடைய சித்தத்தை செய்திட வேண்டும் என்ற மனதிருந்தால் மாத்திரமே அந்த அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ளவும் முடியும் என இயேசு யோவான் ஏழாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் தெளிவுபட கூறினார். வேத வசனத்தின் மூலமாய் தங்களோடு தேவன் எதை பேசிட விரும்புகிறார் என அறிந்திடும் ஆர்வமே இல்லாமல் இன்றைய திரளான கிறிஸ்தவர்கள் வேதாகமத்தை வருடக்கணக்கில் வாசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். வேதத்தை வாசிப்பதில் ஒரு திருப்தி அடைந்தால் அது அவர்களுக்கு போதும். வேதம் வாசித்திடும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சத்தத்தை நீங்கள் கேட்கிறீர்களா? அப்படி இல்லை என்றால் அதற்கு என்ன காரணம்? தன்னை கவனித்து கேட்பவர்களுக்கோ ஆண்டவர் நிச்சயமாய் பேசுகிறார். அவ்வாறு இருக்க உங்கள் ஆவியின் செவிகளை எது அடைத்து வைத்திருக்கிறது? அவருக்கு முன்பாக அமர்ந்திருக்க தவறியது நிமித்தமா? தாழ்மையுள்ள ஆவி இல்லாதது நிமித்தமா? அவர் ஏற்கனவே உங்களிடத்தில் பேசியவைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படியாதிருந்த குற்றத்தின் நிமித்தமா? எதுவா இருந்தாலும் அவை அனைத்திற்கும் உடனடியாகவும் நிரந்தரமாகவும் பரிகாரம் ஏற்படவே தேவன் விரும்புகிறார். தேவனுக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் சரி செய்த பின்பு சாமுவேலின் ஜெபமாகிய கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்ற ஜெபத்தை நீங்களும் ஏறெடுங்கள். பிறகு உங்கள் வேதாகமத்தை திருப்பி ஆண்டவருடைய முகத்தை ஆர்வமுடன் தேடுங்கள். இப்போது நீங்களும் அவருடைய சத்தத்தை கேட்பீர்கள், நிச்சயமாய் கேட்பீர்கள். ஜெபிப்போமா? எங்கள் பரம பிதாவே, ஆர்வமுடன் உம் பாதம் அமர்ந்து உம் குரல் கேட்டு கீழ்ப்படிந்து வாழும் கிருபையை நித்தமும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன்.